சனிக்கிழமையும் அஷ்டமி திதியும் இணைந்த நன்னாளில் என்ன செய்தால் நன்மைகள் நடக்கும்? ஒளிரும் நட்சத்திரம் தமிழ் கடவுள்களில் ஒன்றான பைரவர் சிவபெருமானின் 64 திருமேனிகளில் ஒருவராவார். பைரவரை சொர்ணாகர்ஷண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், கால பைரவர், உக்ர பைரவர் என்றெல்லாம் அழைக்கின்றார்கள். ஒளிரும் நட்சத்திரம் தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்தால் நம்முடைய கடன் சுமை எல்லாம் தேய்ந்து போகும். வளர்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்தால் நம் வாழ்க்கை வளம் பெறும். இதுதான் இந்த வழிபாட்டிற்கு பின்னால் மறைந்திருக்கும் ரகசியம். ஒளிரும் நட்சத்திரம் வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் எந்த நேரத்திலும் பைரவரை வழிபடலாம். ராகு காலத்தில் தான் வழிபட வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஒளிரும் நட்சத்திரம் தொடர்ந்து 6 வளர்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவரை வழிபடுவதன் மூலம் கடந்த 5 பிறவிகளில் செய்த கர்மவினைகள் கரையத் தொடங்கும். இந்த வழிபாட்டின் முடிவில் பணக்கஷ்டம் விலகி வருமானம் பெருகும். ஒளிரும் நட்சத்திரம் சனி பகவானுக்கு குருவாக திகழ்வர் காலபைரவர். சனிக்கிழமையோடு சேர்ந்து வளர்பிறை அஷ்டமி திதி வரும் நாளில் பைரவரை வழிபாடு செய்தால் நமக்கு சனியால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும், வளமான வாழ்க்கை அமையும். எனவே இந்த நாளை நிச்சயம் நாம் தவறவிடக் கூடாது. சனீஸ்வரனும் பைரவரும். ஒளிரும் நட்சத்திரம் கால பைரவர் 8 திசைகளையும் காத்து நம்மை வழிநடத்தும் காவல் தெய்வம் ஆவார். ஒளிரும் நட்சத்திரம் ஸ்ரீ பைரவரே சனீஸ்வரனுக்கு வரம் அளித்து அவரது கடமைகளை செய்ய வைத்த குரு ஆவார். ஒளிரும் நட்சத்திரம் சனியின் வாத நோயை நீக்கியவரும் பைரவரே. ஒளிரும் நட்சத்திரம் தன் சகோதரன் யமதர்மராஜா பைரவரிடம் வணங்கி அதிக சக்தி பெற்றதைக் கண்ட சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையாக தவம் புரிந்தார். ஒளிரும் நட்சத்திரம் சனீஸ்வரனின் தவ வலிமையால் பைரவர் அவர் முன் தோன்றி நல்லது தீயது செய்யும் சக்தியை அளித்தார். அப்போது யாரேனும் கஷ்டத்தில் இருந்தாலும் பைரவரை வழிபட்டு சரணடைந்தால் அவர்களுக்கு சனீஸ்வரன் நன்மையே செய்ய வேண்டும் என்று பைரவர் சனீஸ்வரனிடம் சத்திய பிரமாணம் வாங்கினார். வழிபாட்டு முறைகள். ஒளிரும் நட்சத்திரம் வளர்பிறை அஷ்டமி நாளில் ஸ்ரீ காலபைரவர் அல்லது சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடலாம். ஒளிரும் நட்சத்திரம் வளர்பிறை அஷ்டமியில் 108 காசுகள் வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசுகளை தொழில் புரியும் அலுவலகத்திலோ அல்லது வணிக நிறுவனங்களிலோ வைத்தால் வியாபாரம் பெருகும். வீட்டில் உள்ள பீரோவில் வைத்தால் பணம் சேரும். ஒளிரும் நட்சத்திரம் தொடர்ந்து 6 வாரங்கள் அல்லது 48 நாட்கள் விரதமிருந்து தினமும் 108 முறை ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமஹ என்ற மந்திரத்தை மனதில் ஜெபிக்க வேண்டும். ஒளிரும் நட்சத்திரம் ஸ்ரீ பைரவரை வணங்குவதால் வறுமை, பகைவர்களின் தொல்லை, வியாபார முன்னேற்றம், தனலாபம், பயம் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஒளிரும் நட்சத்திரம் இழந்த செல்வத்தை திரும்பப் பெற 11 அஷ்டமிகள் பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். பைரவ தீபம் என்பது மிளகை சிறு மூட்டையாகக் கட்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றுவதாகும்.
ஒளிரும் நட்சத்திரம் சனி தோஷம் நீங்க பைரவருக்கு 9 சனிக்கிழமைகள் சிவப்பு நிறப்பூக்களால் அர்ச்சனை செய்து 4 பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஒளிரும் நட்சத்திரம் அஷ்டமி திதியில் பைரவரை தொடர்ந்து வழிபட்டால் நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் விரைவில் வந்து சேரும். லட்சுமி கடாட்சம் கிட்டும், செல்வ வளம் பெருகும், மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் உண்டாகும். ஒளிரும் நட்சத்திரம் நவகிரக தோஷங்கள் நீங்க சதுர்கால பைரவருக்கு செவ்வரளி பூவால் 9 வாரங்கள் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். ஒளிரும் நட்சத்திரம் வறுமை நீங்க அஷ்டமி திதிகளில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து 11 பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். குறிப்பு: ஒளிரும் நட்சத்திரம் தன்வந்திரி பீடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள அஷ்ட பைரவர்களை வளர்பிறை அஷ்டமி நாளில் வழிபடலாம். ஒளிரும் நட்சத்திரம் வளர்பிறை அஷ்டமி வழிபாடு செய்பவர்கள் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யக்கூடாது. மீறினால் வழிபாட்டின் பலன்கள் கிடைப்பது கடினம். பைரவரை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள். ஒளி வீசும் நட்சத்திரம் காலபைரவரை வழிபட்டால் எவ்வளவு பெரிய கடன்களாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். ஒளி வீசும் நட்சத்திரம் வயதானவர்களுக்கு நோயினால் உண்டான உபாதைகள் தீரும். வலியும் வேதனையும் பெருமளவு குறையும். ஒளி வீசும் நட்சத்திரம் சனியின் தாக்கம் தீரும். ஒளி வீசும் நட்சத்திரம் வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகும். தொழில் செய்பவர்களுக்கு வருமான அளவு அதிகரித்துக் கொண்டே செல்லும்.